வணக்கம். செல்வகுமாரின் அக்டோபர் மாத இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை பெருமழையாக பொழிய வாய்ப்பு. அக்டோபர் மாதத்தில் அடுத்தடுத்த நிகழ்வுகள், அக்டோபர் இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை நிகழ்வுகள் எப்படி இருக்கும் என்பதை இந்த அறிக்கையில பார்ப்போம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 13 சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. ஏற்கனவே செப்டம்பர்ல இன்றைய தேதியில் இருக்கக்கூடிய நிகழ்வு ஆந்திர பிரதேசம் கடந்து மகாராஷ்டிரா செல்ல இருக்கிற நிலையில படிப்படியாக நாளை முதல் மழை பொழிவு தீவிரமடைந்து 16, 17, 18, 19, 20 தேதிகளிலே சிறப்பானது ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிற என்ற அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதுமே, தென் மாநிலங்கள் முழுவதுமே என்று சொல்லியிருக்கிறோம். இந்த நிலையில அடுத்த நிகழ்வு சற்று வடக்கு வைத்து நகர்ந்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை இந்த மாத இறுதி நிகழ்வு கொடுத்தாலும் பெய்யும் இடத்துல வலுத்த மழைப்பொழிவு இருக்கும். இந்த ரெண்டு நிகழ்வுக்கு பிறகு இந்த மாத இறுதியிலிருந்து வரக்கூடிய அடுத்த நிகழ்வு அக்டோபர் 1 வரிசை கட்டி நிற்க போகிறது நிகழ்வுகள். வங்கக்கடலில் ஒன்றும், வரும் வழித்தடத்திலே தாய்லாந்து வளைகுடா மற்றும் தாய்லாந்து பகுதிகளிலே ஒன்றுமாக, அடுத்தது தென்சீன கடற்பகுதியில் ஒன்றும், பசிபிக் பெருங்கடலிலே ஒன்றும், பிலிப்பைன்ஸ் மற்றும் தென்சீன கடற்பகுதி மற்றும் தாய்லாந்து வளைகுடா மற்றும் வங்கக்கடல் என்று வரிசை கட்டி அடுத்தடுத்து வங்கக்கடல் வரவேற்கும் விதமாக நிகழ்வுகள் காத்திருக்கும் என்பதில் மாற்றமில்லை. மழைப்பொழிவு நாட்கள் தான் அதிகமாக இருக்கும். இடைவெளி இருந்தாலும் சில நாட்கள் தான் இடைவெளி நாட்களே இருக்கும். பெரும்பாலும் அக்டோபர் பிறந்துவிட்டால் மழைப்பொழிவு மெல்ல தீவிரமடையும். புரட்டாசியில் அதிக மழை இருக்கும், ஆனால் இடைவெளி கொடுக்கும். ஆனால் இந்த ஆண்டு புரட்டாசி பின்பகுதி வடகிழக்கு பருவமழை தொடங்கியது போன்ற ஒரு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. ஆக அக்டோபர் 18 வடகிழக்கு பருவமழை தொடங்கும். ஆனால் அக்டோபர் 18 வரை தென்மேற்கு பருவமழை தொடரும். செப்டம்பர் 30 தென்மேற்கு பருவ மழை பொழிவு புள்ளி விவரங்கள் நிறைவடைந்துவிடும். ஆனால் அக்டோபர் 15 தேதி வரைக்கும் தொடரக்கூடிய தென்மேற்கு பருவமழையை சேர்த்தால் தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியாக இருக்கும். இப்பொழுது வரக்கூடிய நாட்களிலே 15, 16, 17, 18, 19, 20 தேதிகளில் பெய்யக்கூடிய மழையும் கொஞ்சம் கூடுதல் மழைதான்.
அதே நேரத்தில் அதை விட கூடுதல் மழை அக்டோபர் 1 இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை 15 வரை. அடுத்தடுத்த நிகழ்வுகள் வங்கக்கடல் வரவேற்க, அது அனைத்தும் ஆந்திர பிரதேச கரையோரம் வரவேற்க, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா கடந்து வடக்கு கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா வழித்தடத்தை பிடித்து அரபிக்கடல் செல்ல இருக்கக்கூடிய நிகழ்வு நிறைய காற்று குவிதலை தமிழ்நாட்டிலே ஏற்படுத்தும். ஆக அறுவடை விவசாயிகள் முன்னெச்சரிக்கையுடன் வானிலை அறிக்கையுடன் இணைந்திருந்து இடைவெளி நாள் அறிந்து துல்லியமாக அறிந்து சரியாக ஒரு திட்டமிட்ட அந்த நேரத்தில் அறுவடை செய்து வைக்கோல் உள்ளிட்ட தானியங்களையும் திட்டமிட்டு அறுவடை செய்து சேமித்து பாதுகாத்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக இந்த ஆண்டு அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஆண்டாகத்தான் இருக்கும். பெரிதாக நிகழ்வு இல்லாமல் இடைவெளி கொடுத்து பெரிதாக ஒரு பெரிய ஒரு இடைவெளியை கொடுத்து விடாது. நிகழ்வுகள் வரிசை கட்டி நிற்கும். ஒரு நிகழ்விற்கும் இன்னொரு நிகழ்விற்கும் ஓரிரு நாள் தான் இடைவெளி இருக்கும். அப்படியே இருந்தாலும் அதுலேயும் குழப்பம் இருக்கும். குழப்பம் மற்றும் தூறல் போன்றவை இருந்தாலும் இருக்கும். சில இடைவெளி, சில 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 நிகழ்வுகளுக்கு இடையே ஒரு நாள் தான் இடைவெளி இருக்கும். அப்படிப்பட்ட மழை நாம் மழைப்பொழிவாக தான் இந்த ஆண்டு பார்க்கப்படுகிறது. அக்டோபர் மாதம் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்தாலும் வட இந்தியாவிலே தென்மேற்கு பருவமழை பின்வாங்கி கொண்டு வர தென்னிந்தியா வரவேற்கும் அமைப்பாக அமைந்து இறுதி கட்டத்தில், அதாவது வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய நாளிலே அக்டோபர் மத்தியில 17, 15, 16, 17 தேதிகளெல்லாம் தெற்கு ஆந்திர பிரதேசம் தமிழ்நாட்டை ஒட்டி நிகழ்வு அமைந்து நிறைய மழைப்பொழிவை வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய நாட்களிலே கொடுக்கும். அப்படியே தலைகீழாக வடகிழக்கு பருவமழையாக மாறி தீபாவளியை ஒட்டிய நாட்கள்லாம் மழைப்பொழிவை கொடுத்தாலும் பெரிய அளவிலே பாதிக்காமல் அது இடையூறு கொடுத்து கொண்டு மழைப்பொழிவு தூறல் சாரல் எல்லாம் கொடுத்து கொண்டு மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். ஆக அடுத்தடுத்த நிகழ்வுகள் வரிசை கட்டி நிற்கும் நிகழ்வுகள் மாதம் முழுவதுமே பெரும்பாலான நாட்கள் மழை என்றுதான் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையாக இருந்தாலும் தென்மேற்கு பருவமழையின் இறுதிக்கட்ட அமைப்பாக இருந்தாலும் இருக்க போகிறது. ஆகவே அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகள் வெயில் அடிக்க போகிறது, வெயில் அடிக்கும், இடைவெளி இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் இருந்துவிட வேண்டாம். வரக்கூடிய இந்த செப்டம்பர் 22க்கு பிறகு ஒதுக்கி ஒதுக்கி மழை பொழிந்தாலும் மாலை இரவு மழை பொழிவுதான். ஆனால் அதுல முதல் நாள் மழை இல்லாவிட்டால் அடுத்த நாள் அறுவடை செய்யலாம், அதுல எந்த வித பிரச்சனையும் இருக்காது. ஆனால் அக்டோபர் பிறந்து விட்டால் அந்த மழை மதியமே வந்துவிடக்கூடிய மழையாக இருக்கும். ஆக மதியமே மழை வந்து விட்டால் அறுவடைக்கு கண்டிப்பாக இடையூறு கொடுக்கும். அக்டோபர் பிறந்து விட்டால் அந்த மழை மதியமே வரும்.
மாலை கண்டிப்பாக இருக்கும். இரவு நள்ளிரவு அதிகாலையில கனமழையாக இருக்கும். காலை மட்டும் இடைவெளி கொடுக்கும். ஒரு சில நாட்கள் இடைவெளி கொடுத்தாலும் அந்த இடைவெளி நாட்களை நாட்கள் நெருங்கும் பொழுது நிகழ்வோட நகர்வு, நிகழ்வோட அமைவிடம், இரு காற்று இணைவு இவையெல்லாம் வைத்துத்தான் நாட்கள் நெருங்க நெருங்க தான் இடைவெளி நாளை துல்லியமாக சொல்ல முடியும். ஆகவே தொடர்ந்து நீங்கள் வானிலை அறிக்கையில இணைந்திருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள். குறிப்பாக அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகளும் நாற்று விடும் விவசாயிகளும் மிக கவனத்துடன் வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து அக்டோபரை கடத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதே போல தீபாவளி வியாபாரிகள், தீபாவளி வணிகத்தை பெரிய அளவிலே திட்டம் தீட்டிக் கொண்டிருப்பவர்கள் எல்லாமே, அது சாலையோர கடைகள், இவை எல்லாவற்றிற்குமே இந்த அறிக்கை பொருந்தும். ஆகவே மழை இருக்கிறது, இடைவெளியும் இருக்கும். உங்களுடைய அனைத்திற்குமே முன் ஏற்பாடு என்பது அவசியமாக கருதப்படுகிறது. அடுத்தடுத்த நிகழ்வுகள் கண்டிப்பாக அக்டோபரில் இருக்கும். தென்மேற்கு பருவமழை இறுதி கட்டமும் வடகிழக்கு பருவமழை தொடக்கமும் பெரிய அளவில் இடைவெளி இருக்காது, தொடர் மழைப்பொழிவாகத்தான் இருக்கும் என்பதை இந்த அறிக்கை மூலம் உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக இந்த அறிக்கையுடன் வடகிழக்கு பருவமழை குறித்த அறிக்கை மிக துல்லியமாக ஏற்கனவே கடந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை நிறைவடையும் பொழுதே அறிக்கை கொடுத்திருக்கிறோம். கோடை மழை, தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை எல்லாம் இன்றைய தேதி வரைக்கும் சரியாகத்தான் போய்கொண்டிருக்கிறது. ஆனால் ஒதுக்குதல் இருக்கிறது. அந்த ஒதுக்குதலுடன் தான் தென்மேற்கு பருவமழை தொடரும். ஆனால் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் வரக்கூடிய நாட்களிலே காற்று பகுதிகளுக்கும் கணவாய் பகுதிகளுக்கும் கண்டிப்பாக மழைப்பொழிவை கொடுக்கும். வரக்கூடிய நாட்களிலே நம்முடைய நீண்டகால அறிக்கையின்படி சரியாக அமையும் என்பதில் மாற்றமில்லை. இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். மேலும் துல்லியமாக சமர்ப்பிக்க இருக்கிறேன். நன்றி.